Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் டெய்லி நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து வீடியோ போடுவோம். அது வந்து ஏதாவது டயட் டிப்ஸ், இல்லைனா ஏதாவது மருந்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை வேறு ஏதாவது டவுட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரி, இப்படி ஏதாவது நம்ம போடுவோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகியும் எதுவுமே வந்து சக்ஸஸ் ஆகலை. நாங்கள் வந்து இப்போது அடுத்த கட்டமாக follicular study பண்ணிகிட்ருக்கோம். ஆனாலும் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மூன்று முறை வந்து follicular study பண்ணியுமே அது வந்து சக்ஸஸ் ஆகலை. follicular study வந்து ஃபெயிலியர் ஆகுது. ஸோ எங்களுக்கு ஒரே கிளிக்லேயே follicular study success ஆகணும், அதுக்கு நாங்கள் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சகோதரிகள் வந்து தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு சிஸ்டர் வந்து அவங்களோட ப்ரெக்னென்சி ஸ்டோரியை வந்து ஷேர் பண்ணியிருந்தேன் நான். அதை வந்து பார்த்துட்டு நிறைய சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தாங்க. அப்போ follicular study success ஆகிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் வந்து ஒரு வேளை follicular study பண்ணிகிட்ருக்கீங்க, அதுக்கு ஏத் அதுக்கான மருந்துகளை எடுத்துகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இப்போ நான் சொல்ல போகிற இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா அதே மாதத்துலேயே follicular study success ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைனாலும் ஒரு ஒன் ஆர் டூ ட்ரைலேயே வந்து அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நிறைய பேர் கேட்பாங்க, என்ன follicular study follicular ஸ்டடின்னு சொல்கிறாங்களேன்னு. ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து புதுசாக இருக்கலாம், அவங்க வந்து நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கலாம், இல்லை இந்த டாப்பிக்கே வந்து அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அவங்களுக்காக follicular ஸ்டடினா என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். கொஞ்சம் ஷார்ட்டாகவே சொல்லிடுறேன். இப்போ follicular ஸ்டடினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாக குழந்தைக்கு நேச்சுரலாக முயற்சி பண்ணியும் சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிறப்போ அடுத்த கட்டமாக நீங்கள் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு ஒரு டாக்டரை பார்க்குறதுக்காக போகிறப்போ அவங்க வந்து இந்த follicular study தான் பண்ணுவாங்க. இந்த follicular study பண்ணணும் அப்படின்னா உங்களை எப்போ வர சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களை பொறுத்த வரைக்கும் பீரியட்ஸான முதல் நாள் இல்லை இரண்டாவது நாள் வந்து வர சொல்லுவாங்க. அந்த இரண்டாவது நாள்லேருந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ இல்லை டெய்லியோ வந்து உங்களை ஸ்கேன் பண்ணி உங்களோட கருமுட்டை எப்படி இருக்குது, உங்களோட கர்ப்பப்பையில் வந்து கருமுட்டை எப்படி வளர்ச்சி அடையுது, அது வந்து என்ன சைஸில் இருக்குது அப்படின்றத வாட்ச் பண்ணி நோட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. அதுக்கப்புறமா உங்களோட கர்ப்பப்பையில் உள்சுவரான எண்டோமெட்ரியம் லைனிங் வந்து எப்படி வளர்ச்சி இருக்குது, அது வந்து ஒருவேளை நாளைக்கு ஓவுலேஷனில் வந்து கரு உண்டானாலும் அந்த கரு வந்து இம்ப்ளான்ட் ஆகி வளர்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இம்ப்ளான்டேஷன் வந்து நல்லா நல்லா நடக்கிறதுக்கு அந்த எண்டோமெட்ரியம் லைனிங் நல்லா இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிகிட்டே வருவாங்க.
என்னைக்கு வந்து கருமுட்டை வெடிக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து கருமுட்டை நல்லாவே வந்து வளரும், ஆனால் வெடிக்காது. அதே மாதிரி என்னைக்கு வெடிக்குது அப்படிங்கிறதும் தெரியாமல் இருக்கும். அதனால அவங்களுக்கு கர்ப்பம் மிஸ் ஆகிக்கிட்டே போகும். ஸோ என்னைக்கு வெடிக்குது அப்படிங்கிறதையும் நம்ம அந்த ஸ்கேன் மூலமாக பார்த்துட்டு வெடிக்கிற அன்னைக்கு அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இன்னையிலேருந்து ஒரு மூணு நாலு நாளைக்கு வந்து நீங்கள் சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. ஸோ அது வந்து சக்ஸஸ் ஆகும். பட் சில பேருக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி ஸ்கேன் பண்ணும்போது அந்த கருமுட்டை வந்து சரியாக வளராது, கருமுட்டை வளர்ச்சி கம்மியாக இருக்கும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எஃப்எஸ்ஹெச் இன்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. சில பேருக்கு கருமுட்டை நல்லா வளரும், ஆனால் வெடிக்காது. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஹெச்சிஜி இன்ஜெக்ஷன் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டும் வந்து பண்ணுவாங்க, லெட்ரோஸ் டேப்லெட்டும் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும். இப்போ நான் சொல்ல போகிற டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து இன்ஜெக்ஷன் எடுத்தாலும் சரி, டேப்லெட் போட்டுட்டு இருந்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, தாராளமாக இந்த டயட் டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது follicular ஸ்டடியை ஒரே மாதத்துலேயே சக்ஸஸ் ஆகி காமிக்கிறதுக்கு என்னென்னலாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ ஒன் பை ஒன்னாக நான் ஷேர் பண்ணிடுறேன். இப்போது சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஃபஸ்ட்டாக நீங்கள் எடுத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கணவரும் சேர்ந்து எடுத்தால் ரொம்ப நல்லது. டெய்லி வந்து அஞ்சு பாதாம் நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் தோலை உரித்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டுக்கிட்டே வரணும். அதுக்கப்புறமா இது கூட தேவைப்பட்டால் உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு மூணு வால்நட்டும் சேர்த்து ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுக்கிட்டே வரணும். இது வந்து உங்களோட கருமுட்டை வளர்ச்சியை தூண்டக்கூடிய omega three omega six fatty acid இதில் இருக்குது. இது வந்து உங்களோட கருமுட்டை நல்லா வளர்ச்சி அடைய வச்சு நல்ல குவாலிட்டியாக வளர வச்சு கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அடுத்ததாக நீங்கள் ரெண்டாவதாக எடுத்துக்க வேண்டிய முக்கியமான ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெந்தய டீ. இந்த வெந்தய டீ பற்றியும் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வெந்தயம் வந்து உங்களுக்கு உடல் குளிர்ச்சி தரக்கூடியது, கருமுட்டை வளர்ச்சியை தூண்டக்கூடியது, அதே மாதிரி உங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி பண்ணக்கூடியது, கருமுட்டையை நல்லா வளர வைக்கக்கூடியது. ஸோ அதனால இந்த வெந்தய டீயாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நைட்டு வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டு காலையில் அந்த வெந்தயத்தை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிடணும். ஸோ அந்த மாதிரியும் வந்து பண்ணலாம். ஸோ வெந்தயம் வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கணும். இது வந்து நீங்கள் ஃபுல் சைக்கிளுமே follicular study பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சைக்கிள் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஓக்ரா வாட்டர் இல்லைன்னா க்ளோ வாட்டர், அதாவது கிராம்பு தண்ணி இல்லைன்னா வெண்டைக்காய் தண்ணீர் வந்து எடுத்துக்கலாம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களோட கருமுட்டை வந்து நல்லா வளர்ந்து அது வெடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதாவது ஓவலேஷன் வந்து ப்ராப்பராக நடக்கிறதுக்கு, அந்த ஓவலேஷனுக்கான சிம்டம்ஸ் எல்லாமே, அதாவது பெண்களுக்கு வந்து பெண் உறுப்பில் அந்த எக் ஒயிட் மியூக்கஸ் வர்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது சில நேரங்களில் ட்வின்ஸ், அதாவது ரெண்டு கருமுட்டையை வந்து வெடிக்க வைக்கிறதுக்கு கூட ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதனால நிறைய பேருக்கு ட்வின்ஸ் கூட ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் வந்து இந்த க்ளோ வாட்டர் எடுக்கலாம், இல்லைன்னா அதுக்கு பதிலாக ஓக்ரா வாட்டர், அதாவது வெண்டைக்காய் தண்ணீர் வந்து நீங்கள் ரெகுலராக எடுக்கலாம்.
அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் follicular study பண்ணுறீங்க, உங்களோட வந்து கரு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், நல்லா ஆரோக்கியமான கருவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நல்லபடியாக கன்சீவ் ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபோலிக் ஆசிட் சத்து நிறைந்துள்ள உணவுகளை எடுத்துக்கணும். இந்த ஃபோலிக் ஆசிட் வந்து எதுலெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முளை கட்டின பச்சை பயிரில், விட்டமின் சி அதிகமுள்ள உணவுகளில், கீரைகளில், அவகேடோவில், நிறைய ஃப்ரூட்ஸ், ஃபிஷ் இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோலிக் ஆசிட் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. தனியாகவே வந்து நம்ம ஃபோலிக் ஆசிட் வந்து இன்னும் எது எதுலலாம் இருக்குது, அதாவது ரொம்ப சிம்பிளான ஃபுட்டு எது எதுலலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக கிளியராக புரியும். ஸோ அந்த வீடியோட லிங்க்கை வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்க வேண்டியது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொய்யாப்பழம், மாதுளம்பழம். இது வந்து ஃபுல் சைக்கிளுமே டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அதாவது ஒரு நாள் கொய்யாப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு நாள் மாதுளம்பழம் சாப்பிடலாம். அந்த மாதுளம்பழம் வந்து உங்களோட கர்ப்பப்பையில் ரத்தோட்டத்தை அதிகரித்து புது ரத்தத்தை பாய வைக்கும். இதனால உங்களோட ஓவரி, கர்ப்பப்பையை சுற்றியுள்ள பகுதிகள், எண்டோமெட்ரியம் இதெல்லாமே வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ அதனால நீங்கள் வந்து டெய்லி இந்த ரெண்டு பழத்தில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா முளைக்கட்டின பச்சை பயிறு, இதையும் நான் இப்போ தான் சொன்னேன். இதில் ஃபோலிக் ஆசிட் நிறைய இருக்குது, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, அவங்களோட கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது, கருமுட்டை வளர்ச்சியை தூண்டக்கூடியது. ஸோ இதையும் வந்து நீங்கள் டெய்லியுமே வந்து இந்த முளைக்கட்டின பச்சை பயிரை வந்து நீங்கள் ரெண்டு பேருமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இதோட சேர்த்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீட்ஸ், அதாவது சீட்ஸ் இல்லைன்னா சீட் சைக்கிளிங் வந்து follicular study பண்ணுறப்போ எடுக்கலாமான்னு கேட்குறீங்க. நீங்கள் வந்து சீட் சைக்கிளிங்காக ஃபாலோ பண்ணல பண்ணலைன்னா கூட இந்த நாலு சீட்ஸையுமே டெய்லி வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி ஒரு பவுலில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். இதுவும் வந்து உங்களுக்கு அந்த மந்தே சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் வந்து நிறைய antioxidant, omega three, omega six fatty acids, நல்ல கொழுப்பு எல்லாமே இதில் நிறைய இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்பவே வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.